காவல்துறைக்கு என்னுடைய வேண்டுகோள், நாங்களும் பொறுத்து பொறுத்து பார்த்தோம். எங்க பொறுமைக்கும் எல்லை இருக்கிறது. சட்டத்தை நாங்கள் மதிக்கின்றவர்கள். என் தம்பிகளை ஓரளவு கட்டுப்படுத்த முடியும் என்னால. இது ஈரோடு கிடையாது, இது விக்கிரவாண்டி. கண் அசைச்சா போதும், சொல்லக்கூட வேண்டாம். ஆனாலும் நாங்கள் சட்டத்தை கட்டுப்படுத்துவோம், சட்டத்திற்கு உட்பட்ட நாங்கள் செயல்படுவோம். நியாயமாக இந்த தேர்தல் நடைபெற வேண்டும். தமிழ்நாட்டில் பஞ்சாயத்து தேர்தல் கூட நியாயமா நடக்கும். ஆனா இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்தலில் அதை விட மோசமா, ரொம்ப கேவலமா, ரொம்ப மோசமா. இங்க தேர்தல் அதிகாரின்னு ஒருத்தர் இருக்கிறார், அவர் எங்க இருக்கிறான்னு யாருக்கும் தெரியல. டிஆர்ஓ, ஒரு டிஆர்ஓ தேர்தல் அதிகாரியா போட்டா அமைச்சர் வந்தோன்னு சல்யூட் அடிக்கிறாரு, ஏன் எம்எல்ஏ போனாலே சல்யூட் அடிக்கிறாரு. இவர் என்னத்த தேர்தலில் நடத்த முடியும்? நாங்க அன்னைக்கு ஐயா கூட்டத்துக்கு வராரு, ஐயா கூட்டத்துக்கு வந்த சிந்தாமணிக்கு போறாரு. அங்க பார்த்தா திமுக காரங்க 4 மணிக்கு பெண்கள் இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் 2000 ரூபாய் கிடைக்கும். ஐயா கூட்டத்துக்கு யாரும் போக கூடாதான், அங்க போகாம இங்க யாராவது வந்தீங்கன்னா 2000 ரூபாய் பெண்களுக்கு கொடுப்போம்னு இப்படி பணத்தை வைத்து அநியாயம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாளைக்கு என்ன செய்வாங்க அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளைக்கு உங்களுடைய பெண் பிள்ளைகளை அடைச்சி வச்சு நீங்க திமுக ஓட்டு போடலன்னா உங்க பொண்ணு பிள்ளைங்களை அடைச்சி வச்சு போய் ஏதாவது செஞ்சிடுவோம்னு மிரட்டுவாங்க. அந்த நிலைக்கும் அடுத்த தேர்தலில் போவாங்க, அது நடக்கும். அதனால அவங்க காசு கொடுத்தானா நீ போயிடாதீங்க. அதை எப்படி உடைக்க முடியும்னு எனக்கு பண்ண முடியும். ஆனா நாங்களும் காவல்துறைக்கு நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கிறோம், புகார் எத்தனை புகார் கொடுத்துட்டு இருக்கிறோம். நடவடிக்கை எடுக்கலைன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் செய்ய முடியாது, நாங்களும் பார்த்துப்போம். அதனால இது எல்லாம் சிந்தித்து பாருங்கள். தேர்தல் எங்களுக்கு நியாயமா நடக்கணும். ஏன்னா இன்னைக்கு இந்த தேர்தலை பொறுத்தவரை எல்லா கட்சிகளும் நம்முடைய வெற்றி வேட்பாளர் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் சி அன்புமணிக்கு வாக்களிக்க முடிவு செய்து விட்டார்கள். எல்லா கட்சியிலும் நான் சொல்கிறேன், இன்க்ளூடிங் திமுக. திமுக கட்சிக்காரர்களும் இங்க இருக்கின்ற வாக்காளர்களும் அன்புமணி அவர்களுக்கு வாக்களிக்க முடிவு செய்து விட்டார்கள். எல்லா கட்சிகளும் சரி, எல்லா சமுதாயங்களும் சரி.
திமுக தானே அதுல PhD பண்ணியிருக்கிறாங்க. இந்த சமுதாயத்தை ரெண்டு சமுதாயத்தையும் மோத விடணும், ரெண்டு சமுதாயத்துக்கும் சண்டை போட்டு விடணும். ஏன்னா அப்பதான் அந்த வாக்குகளை அவங்க பறிக்க முடியும், இந்த வாக்குகளை அவங்க பறிக்க முடியும். இதுதான் காலங்காலமாக செய்து கொண்டிருக்கின்ற சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கின்ற திமுக. இதையெல்லாம் முறியடித்து நிச்சயமாக இந்த தேர்தலில், இந்த இடைத்தேர்தலில் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அன்புமணி குறைந்தது 50,000 வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறுவார். அது உறுதி, அது உறுதி, அது உறுதி. அதனால தான் இங்கே அத்துணை தலைவர்களும் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். பொறுமையாக இங்கே அவ்வளவு எழுச்சியாக பேசி அவருடைய உணர்வை உங்களிடம் வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். அவருடைய உணர்வை நீங்கள் மதித்து இந்த தொகுதியில் உள்ள அத்துணை வாக்காளர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு அமர்கின்றேன். வணக்கம்.